அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பானவர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா கூறிய ஒரு விஷயத்தை நபி அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியில நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாவது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. காலல்லாஹு தஆலா, அல்லாஹ் சொன்னான், கஸ்ஸபனி இப்னு ஆதம், ஆதமுடைய பிள்ளைகள் மக்கள் என்னை நம்ப மறுக்கிறார்கள். வலம் யகுன் லஹு தாலிக, ஆனால் அவர்களுக்கு என்னை நம்பாமல் இருப்பதற்கு அவர்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது. என்னை ம நம்ப மறுப்பதற்கு அவர்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. வ ஷதமனி, அவர்கள் என்னை ஏசுகிறார்கள். வலம் யகுன் லஹு தாலிக, அதற்கும் அவர்களுக்கு அருகதை இல்லை, தகுதி இல்லை. ஏனென்று சொன்னால், ஃப அம்மா தக்தீபுஹு, அவனுடைய நிராகரிப்பானது என்னை நம்ப மறுப்பதாகிறது. அது எதுவென்று சொன்னால், ஈயா என்னை நம்ப மறுப்பது எதுவென்று சொன்னால், ஃபகௌலுஹு, ஆதமுடைய மக்கள் சொல்லுகிறார்கள், லை யுஈதனி கமா பதஅனி, அவன் சொல்லுகிறான், என்னை ஆரம்ப நிலையில் படைத்ததை போன்று நான் இறந்ததற்கு பிறகும் இறைவனால் என்னை மீட்ட முடியாது என்று சொல்வதுதான் என்னை நம்ப மறுப்பதாகும். ஆனால் வலைச அவ்வலுல் ஹல்கி பி அஹ்வன அலைய மின் இயாததிஹி, ஆனால் விஷயம் என்ன என்று சொன்னால், இந்த மனிதனை ஆரம்பத்தில் படைப்பதே, ஒன்றுமே இல்லாத நிலையிலிருந்து இவனை படைத்ததே எனக்கு சுலபம் என்று இருக்கும் பொழுது, அதுவே எனக்கு லேசு என்று இருக்கும் பொழுது, ஏன்னா எந்த முன்மாதிரி இல்லாமல் அவனை வந்து ஒன்றுமே இல்லாத நிலையிலிருந்து அவனை மனிதனாக ஆனாக பின்னாக நான் தான் உருவாக்குகிறேன், நான் தான் படைக்கின்றேன், அதே எனக்கு லேசு என்று இருக்கும் பொழுது, இவனை மரணிக்க வைத்ததற்கு பிறகு திரும்பவும் மீண்டும் ஆரம்ப படைப்பாக இவனை படைப்பது என்பது எனக்கு சிரமம் இல்லாத ஒன்று. ஆனால் இந்த மனிதன் இதை விளங்காம, இந்த இதை புரிஞ்சுக்கிடாம என்னை நம்ப மறுக்கிறான். ரெண்டாவது சொன்னார், வ அம்மா ஷத்முஹு, அந்த மனிதன் என்னை ஏசுவது எதுவென்று சொன்னால், ஈயா என்னை ஏசுவது எது என்று சொன்னால், ஃபகௌலுஹு, ஆதமுடைய மகன் சொல்லுகிறான், இத்தகதல்லாஹு வலதன், அல்லாஹ் இறைவன் தனக்கு ஒரு குழந்தையை ஏற்படுத்தி கொண்டான் என்று சொல்லுகிறான். இதுதான் என்னை ஏசுவதற்கு சமானமாகும். ஆனால் வ அனல் அஹது சமதுரு, நான் தனித்தவன், நான் யாரிடத்திலும் எதன்பாலும் எந்த காலத்திலும் தேவையற்றவனாக இருக்கிறேன். லம் அலித், நான் யாரை பெற்றெடுக்கவும் இல்லை. வலம் ஊரது, நானும் யாருக்கும் பிறக்கப்படவும் இல்லை.
வலம் யகுல்லி குஃபுவன் அஹதுன், எனக்கு ஈக்குவலாக சமமாக யாரும் எவரும் எக்காலத்திலும் கிடையவே கிடையாது என்பதை அழுத்தம் திருத்தமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். ஆக அன்பானவர்களே, இந்த ஹதீஸிலிருந்து நாம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், மனிதன் யோசிக்கணும், சிந்திக்கணும். ஒன்றுமே இல்லாத ஒரு நிலையிலிருந்து எந்த முன்மாதிரி இல்லாமல் என்னை ஆணாகவோ பெண்ணாகவோ இந்த சாயலில், இந்த தோற்றத்தில், இந்த வடிவத்தில், இந்த ம இடத்துல, இன்னாருக்கு மகனாக, இந்த மொழி பேசுவனாக ப பிறக்க வேண்டும் என்று இறைவன் தீர்மானித்தவனுக்கு அதுவே லேசு என்று இருக்கும் பொழுது, நான் மண்ணோடு மண்ணாக என்னை இறக்க வைத்து நான் மண்ணோடு மண்ணாக மக்கி போனால், உக்கி போனால், சாம்பலாகிவிட்டால், காற்றோடு காற்றாக கலந்து விட்டால் என்னை திரும்ப படைப்பது என்பது அவனுக்கு கஷ்டமான ஒன்று இல்லை. இதை இந்த மனித அறிவு யோசிக்க வேண்டும் என்பதை சொல்லித் தருகிறான். இதற்கு மேலேயும் இறைவனை நாம் நிராகரித்தோம் என்று சொன்னால் அவனை விடவும் துர்பாக்கியசாலி வேறு எவரும் இருக்க முடியாது. இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், இறைவனை ஏசுறது என்னன்னா, இறைவனை அசிங்கப்படுத்துறது எது அப்படின்னு சொன்னால், அவன் தனக்கு ஒரு பிள்ளையை ஏற்படுத்திக்கிற வாரிசை ஏற்படுத்திக்கிட்டான். மனுஷனை மாதிரி தான் இறைவனை நம்ம மனிதர்கள் என்ன செய்கின்றார்கள், எண்ணுகின்றார்கள். ஆனால் ஒமா எம்பகையில் ரஹ்மானி ஐயத்தகைத வலதா, அவனுக்கு இது அல்லாஹ்வுக்கு ரஹ்மானுக்கு குழந்தையை ஏற்படுத்திக் கொள்வது அவனுக்கு ஆகுமான விஷயமே தேவையில்லை, அவனுக்கு தேவையில்லை. யாருக்கு தேவை இருக்கும்? யாருக்கு தனக்கு பிறகு தன்னுடைய இடத்தை ஃபில் பண்ணுவதற்கு, நிரப்புவதற்கு, தன்னுடைய சொத்து பத்துகளை ஆண்டு அனுபவிப்பதற்கு, ஆட்சி அதிகாரத்தை தக்க வைப்பதற்கு யாருக்கு வாரிசு தேவைப்படுதோ அவனை வந்து அழிந்து போகக்கூடியவனாக இருப்பான். அப்போ இறைவன் அழியக்கூடியவனா இல்லையே. ஆனால் இந்த மனிதர்கள் அதை விளங்கிக் கொள்ளாமல் இறைவனை என்ன செய்கின்றார்கள், மனதை காயப்படுத்துகின்றார்கள், துன்புறுத்துகின்றார்கள், திட்டுகின்றார்கள் என ஏசுகிறார்கள் என்பதை அல்லாஹ் சொன்னான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுகின்றார்கள். ஆக அன்பானவர்களே, இயேசுநாதர் இறைவனுடைய பிள்ளையும் அல்ல, அப்துல் காதிர் ஜீலானி அல்லாஹ்வுடைய மகனும் இல்லை என்பதை நாம் தெள்ள தெளிவாக புரிந்து, இறைவன் ஒருவன் தன்னிகர் அற்றவனாக இருக்கிறான் என்பதை, அவன்தான் இந்த உலகத்தில் ஆரம்பமும் அவனுக்கு முன்னால் எதுவும் கிடையாது, அவன்தான் இறுதியானவன், அவனுக்கு பிறகு எதுவும் வரப்போறதும் இல்லை என்பதை புரிந்து அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டு அவனுடைய அருளை எதிர்பார்க்கக்கூடியவர்களாக இருப்போமாக. வல்ல ரஹ்மான் அனைவருக்கும் அந்த வாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.